Welcome to Raha home. I am Anu. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கேரளா ட்ரிப் வந்து திருவனந்தபுரம் முடித்த உடனே நெக்ஸ்ட்டு நேராக வந்து நாகர்கோவில் ஃபஸ்ட்டில் ஏறிட்டோம். ஸோ அங்கே வந்து மார்த்தாண்டம் அப்படின்ற பிளேஸில் இறங்கி இங்கே வந்து ஒரு மூணு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த மூணு பிளேஸ் வந்து திற்பரப்பு ஃபால்ஸு, காமராஜர் ஐயா வந்து கட்டிய தொட்டில் பாலம், பத்மநாபபுரம் அரண்மனை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த மூணு பிளேஸை வந்து ஒரே நாளே வந்து நம்ம சுற்றி பார்த்துலாம். ஸோ ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி நாங்கள் சுற்றி பார்க்க ரெடி ஆகிட்டோம். ஒன் டேலேயும் நல்லா சுற்றி பார்த்துட்டோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளாவோட கல்ச்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு, நாகர்கோவில், கன்னியாகுமரி எல்லா இடத்துலையும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து இந்த புளிப்பு மாங்காய், உப்பு மாங்காய் அந்த மாதிரிலாம் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயே எல்லாமே கிடச்சிச்சு. இது வந்து திற்பரப்பு ஃபால்ஸுக்கு பின்னாடி வந்து படகு போகிறதுக்காக வந்துட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம படகுல போகிறதா இருந்தாலும் நம்ம போயிட்டு வரலாம். பரிசல் சவாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சவாரி. ஸோ நாங்கள் வந்து சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு தண்ணி அந்தளவுக்குலாம் இல்லை. இது வந்து அங்கே திற்பரப்பு ஃபால்ஸில் வந்து தண்ணி விழுகுது இல்லைங்களா, அந்த தண்ணி தான் வந்து இதுதான் வந்து காமராஜர் ஐயா கட்டிய தொட்டில் பாலத்து வந்து அந்த காலத்திலே வந்து ஒரு தனிப்பட்ட மக்கள், ஊர் மக்களுக்காக வந்து அவர் வந்து தண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய வந்து வேலை பார்த்து அந்த தொட்டில் பாலம் வந்து அவ்வளோ அழகாக அந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கலாம் அந்தளவுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அந்த காலத்துலேயே அவ்வளோ ஹைட்டில் அவ்வளோ ஒரு நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நான் போயிட்டு அந்த மலைகள்லாம் சுற்றி இருக்கிறது வந்து ஃபுல்லாக க்ரீன்ஸ் தான், பாலம் மட்டும் நடுவில் இருக்கும். ஏன் அதுக்கு வந்து தொட்டில் பாலம் அப்படின்னு வந்து பேர் வந்துச்சு அப்படின்றது வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக போய் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட் போனீங்க அப்படின்னா அந்த தொட்டில் பாலத்தை வந்து மறக்காமல் போயிட்டு வாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி, ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவ்வளோ அளவுக்கு அவர் வந்து மக்களை நேசித்து நமக்காக வந்து இவ்வளோ வேலை பார்த்து கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து நம்ம சிஎம்மாக இருந்தார் அப்படின்றதுக்கு நம்ம வந்து ரொம்ப பெருமைப்படணும். அவ்வளோதான். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து பத்மநாபபுரம் அரண்மனைக்கு போயிட்டோம். ஸோ இந்த மூணு பிளேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோக்காரங்க வந்து ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. எங்களுக்கு கேரளாலேருந்துட்டு திடீர்னு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே வந்து நாங்கள் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்களை ஏறும் போது அறநூறுபா தான் சார்ஜுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். மூணு பிளேஸுங்க ஏறி இறங்கிட்டு போக போகும்போது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கொடுங்க, அப்போ தான் வந்துட்டு விடுவேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. எங்களுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஊருக்குள்ளே வந்து நம்ம வந்து ஏமாறுவோம் அப்படின்றது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஓகே, அவங்க வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு பத்மநாப அரண்மனைக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல அவ்வளோதான் பிளேசஸ் இருந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா, இந்த ஊருக்கு போனீங்கன்னா நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்டில் இந்த இதெல்லாம் கண்டிப்பாக சுற்றி பார்த்துட்டு வாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்கும். பத்மநாபபுரம் அரண்மனை வந்து தனியாக நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கன்னியாகுமரி போயிருந்தேன். ஸோ கன்னியாகுமரி வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் வந்து ஃபுல்லாக அன்னாச்சி பழம் போட்டு போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் எப்பயும் வேணும். Thank you.